அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தின் இறுதி ஜும்ஆவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி பேருரையை பற்றி நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்வில் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ததை ஒவ்வொரு இஸ்லாமியனும் ஒவ்வொரு முஸ்லிமும் பின்பற்ற வேண்டும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் ஒரு பேருரை நடத்தினார்கள். அரஃபாவுடைய மைதானத்தில் கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட சஹாபா பெருமக்களுக்கு ஒரு உரை நிகழ்த்தினார்கள். அது வரலாற்று சிறப்புமிக்க, வரலாற்றில் தங்க எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொகுத்து சஹாபா பெருமக்களுக்கு சொல்லி காட்டினார்கள். அது மட்டுமல்லாமல் சஹாபாக்களுக்கு இப்படி சொல்லினார்கள், நீங்கள் அதை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள், அந்த மற்றவர்கள் மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லட்டும், கேட்பவர்கள் என்னிடத்தில் கேட்பவர்கள் யாரிடத்திலே அதை சென்றடைகிறதோ அவர்கள் அதை அதிகமாக பின்பற்றக்கூடியவர்களாக பேணக்கூடியவர்களாகவும் இருக்கலாம். எனவே இந்த வார்த்தைகளை நீங்கள் மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லிக்கொண்டே இருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இறுதி பேருரையை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறாங்க. அந்த இறுதி பேருரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு உபதேசங்களை இந்த உம்மத்துக்கு கியாமத்து நாள் வரை என்னென்ன வேண்டுமோ அதை அத்தனையும் ஒட்டுருக்கமாக சுருக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களுக்கு நிகழ்த்தி தந்தார்கள். அதில் மிக முக்கியமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உபதேசத்தை இப்படி சொன்னார்கள். யா அய்யுஹன் நாஸ், மக்களே, முஸ்லிம்களே, முக்மின்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கல, மக்கள் அத்தனை அவர்களையும் சேர்த்து சொன்னார்கள். அலா இன்ன ரப்பக்கும் வாஹிதுன், உங்களுடைய இறைவன், உங்களை படைத்தவன் ஒரே ஒருவன் தான் அல்லாஹ். அடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலா இன்ன அபாக்கும், உங்களுடைய தந்தை இருக்கிறாரே வாஹிதுன், யார்தான்? பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அரபியர்களுக்கு இருந்த ஒரு சிறப்பை பற்றி சொல்கிறார்கள். என்ன தெரியுமா? உங்களுக்கு மத்தியில் நீங்கள் ஒருவரை மற்றவரை என்ன செய்ய சிறப்பித்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். லா ஃபதுல லி அரபியின் அலா ஆஜமியின், ஒரு அரபியை விட ஒரு அரபி அல்லாதவர், ஒரு அரபி அல்லாதவரை விட ஒரு அரபியர் எந்த விதத்திலும் சிறந்தவர் என்று சொல்லக்கூடாது. நான் அரபிக்காரன், எனவே எனக்கு சிறப்பு அதிகம், நீ அரபி அல்லாதவன், நான் தமிழ்காரன். மொழியை வைத்து மொழியை என்ன செய்யக்கூடாது, சிறப்பித்து பேசக்கூடாது.
ஒரு ஜாதியை வைத்து ஜாதி என்ன செய்யக்கூடாது, சிறப்பித்து பேசக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், வலா லி அபியத அலா அலா அஹ்மர அலா அஸ்வத. ஒரு வெள்ளைக்காரர் எதை கருப்புக்காரரை விட, கருப்பினத்தை சார்ந்தவரை விட சிறந்தவர் என்று சொல்லது ஆகாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்கள் அத்தனை நபர்களும் ஒரே இனம் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் விஷயமாக அந்த அரபியர்களுடைய மனதிலே பதிய வைக்கிறார்கள். நான் அரபி, நீ அரபி அல்லாதவன், நான் எனது வெள்ளைக்காரன், நான் வெள்ளை இனத்தைச் சேர்ந்தவன், சிவப்பு இனத்தைச் சேர்ந்தவன், நீ கருப்பு இனத்தைச் சேர்ந்தவன், நீ நீக்ரோ என்று யாரையும் மட்டம் தட்டுவது என்பது என்ன செய்யாது, ஆகாது என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலா பி தக்வல்லாஹ். அப்படி ஒருவர் சிறந்தவர் என்று சொன்னால் எதை வைத்து தெரியுமா? அல்லாஹ்வுடைய இரையச்சத்தை வைத்துதான். அவரிடத்துல இரையச்சம் இருக்கிறதா? அல்லாஹ்விடத்துல தான் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்பது எல்லாம் மனிதர்களுக்கு மத்தியில் அத்தனை நபர்களும் சமம் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க? ஹாத்தமுல் அம்பியா, நபிமார்களுக்கெல்லாம் முத்திரை, உயர்ந்தவர்கள். ஆனாலும் சொன்னாங்க, என்னை விட மற்ற நபிமார்களை நீங்கள் சிறந்து பேசாதீர்கள், சிறப்பித்து பேசாதங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. அப்படி என்று சொன்னால் மனிதர்கள் அத்தனை நபர்களும் சமம் என்று சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி, அல்லாஹ்விடத்திலே உயர்ந்தவர் சங்கை மிக்க மனிதர் யார் தெரியுமா? அத்காக்கும், உங்களிலே இரையச்சம் மிக்க பயபக்தி உடையவர் தான் உங்களிலே ஆகச் சிறந்தவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் விஷயமாக இதை பதிவு செஞ்சாங்க. இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் பார்த்து கேட்கிறாங்க, அந்த ஹஜ் பெருநாளுடைய நாளில் அரஃபாவுடைய அந்த மைதானத்தில் இருந்து கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களை கேட்கிறாங்க, ஐயோ யோமிக்கும் ஹாதா, இந்த நாள் எந்த நாள் என்று கேட்கிறாங்க. சஹாபா பெருமக்கள்லாம் என்னங்க, யோமுன் நஹர், ஹஜ் பெருநாள் அது. அந்த சஹாபாக்கள்லாம் என்ன பண்ணல, சொல்லலை. அல்லாஹு ரசூலு ஆலம், அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் தான் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது யோமுன் நஹர், இது ஹஜ் பெருநாள் அப்படின்னு சொன்னாங்க. அத்தனை சஹாபாக்கள் இருக்கிறாங்க. அடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஐயு ஷஹரிக்கும் ஹாதா, இது எந்த மாதம் என்று கேட்கிறாங்க. எல்லா சஹாபாக்களுக்கும் தெரியும் துல்ஹஜ் மாதம் என்று. ஆனா சஹாபா பெருமக்கள் சொல்லல, அல்லாஹ் ரசூல் ஆலம்னு சொன்னாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது இருக்கிறதே, இது துல்ஹஜ் மாதம்னு சொன்னாங்க. அடுத்து கேட்டாங்க, ஐயு பலதிக்கும் ஹாதா, இது எந்த ஊர்ல இருக்கிறீங்கன்னு கேட்கிறாங்க. எந்த ஊர் அது நமக்கே தெரியும். ஆனா சஹாபா பெருமக்கள் சொல்லல. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற ஏதேனும் பேரு இதுக்கு சொல்ல போறாங்களோ அப்படி என்று சஹாபாக்கள் அல்லாஹ் ரசூலு ஆலம்னு சொன்னாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது மக்கா, இது எந்த நகரம், இது எந்த ஊர், இது மக்கான்னு சொன்னாங்க. முதல்ல சொன்னாங்க இது ஹஜ் பெருநாள் யௌமுன் நஹர், ரெண்டாவது சொன்னாங்க இது துல்ஹஜ் மாதம், மூன்றாவது சொன்னாங்க இது மக்கா என்ற சிறப்புமிக்க ஒரு நகரமாக இருக்குன்னு மூணுமே சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இதை சொன்னார்கள், ஏன் இதை கேட்டார்கள் என்பதற்கு அடுத்த வாசகம் சொல்லித் தருகிறது. ஃபஇன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் வ அராலக்கும் ஹராமுன் அலைக்கும்.
உங்களுடைய உயிர்களும் உங்களுடைய செல்வங்களும் ஏன் உங்களுடைய மான மரியாதைகளும் உங்களுக்கு கண்ணியமாக்கப்பட்டிருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எதை போன்று ஹுர்மத்தி யௌமிக்கும் ஹாதா, இந்த நாள் ஹஜ்ஜுடைய நாள்னு சொன்னீங்க இல்லையா, இதை எப்படி நீங்க கண்ணியப்படுத்துறீங்களோ அதே போல உங்களுடைய இந்த மாதத்தை நீங்கள் எப்படி கண்ணியப்படுத்துகிறீர்களோ அதே போன்று இந்த நகரத்தை நீங்கள் எப்படி கண்ணியப்படுத்துகிறீர்களோ அதே போன்று உங்களுடைய உயிர்களையும் உங்களுடைய செல்வங்களையும் உங்களுடைய மான மரியாதைகளையும் கண்ணியமாக நினைக்கணும். உயிர்களை துச்சமா நினைச்சாங்க. ஒருவரை கீழ்ப்படுத்துறது, ஒருவரை தரமட்டமாக பேசுவதை அரபியர்கள் அந்த காலத்திலே ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. ஒருத்தரை மற்றவர்களை என்ன செய்வாங்க, தாழ்த்தி பேசுவதில் ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க இந்த நகரத்திற்கு, இந்த மாதத்திற்கு, இந்த நாளுக்கு கொடுக்கிறீங்களே அதே கண்ணியத்தை தான் மனிதர்களுக்கும் நீங்கள் என்ன செய்யணும், கொடுக்கணும் என்பதற்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தைகளை இறுதி பேருரை நிகழ்த்தினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களுக்கு இறுதி அந்த வார்த்தைகள்ல மிக முக்கியமா சொன்னாங்க, இந்த நிலையை நீங்கள் கியாமத்து வரை என்ன செய்யணும், பின்பற்ற வேண்டும். உங்களுடைய சந்ததிகள் என்ன செய்யணும், பின்பற்றணும். காரணம், நீங்கள் அல்லாஹ்வை சந்திக்கின்ற நேரத்தில் உங்களிடத்தில் இந்த பண்புகளை இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவதாக அந்த கியாமத்துடைய நாளை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சாங்க. அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக முக்கியமான ஒரு தன்மையை சொன்னாங்க. உங்களுக்கு ஒரு அமீரை நியமிக்கப்பட்டால், ஒரு தலைவரை நியமிக்கப்பட்டால் அவருக்கு முழுமையாக நீங்கள் கட்டுப்பட்டு நடங்கள். எந்த அளவுக்கு ஒரு நீக்ரோ, ஒரு கருப்பினத்தை சார்ந்தவரை உங்களுக்கு அமீராக நிர்ணயித்தாலும் சரி, நீக்ரோ அவரெல்லாம் ஏன் ஆக்குனீங்க தலைவர் அப்படின்னு இல்லை, அவர் தலைவராக பொறுப்பெடுத்து விட்டார் என்று சொன்னால் அவருக்கு நீங்கள் முழுமையாக இத்தாஅத்து செய்ய வேண்டும். அத்தியுல்லாஹ வ அத்தியு ரசூல வ உலில் அம்ரி மின்கும், அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடங்கள், அதே போன்று அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வார்த்தைகளுக்கு என்ன செய்யுங்கள், கட்டுப்பட்டு நடங்கள். வ உலில் அம்ரி மின்கும், உங்களில் யார் அமீராக அந்த பொறுப்புக்கு இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் முழுமையாக என்ன செய்யுங்கள், கட்டுப்பட்டு நடங்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்காவது உபதேசமாக நமக்கு சொல்லி தந்தாங்க. அடுத்து ஐந்தாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபத்தகூ ஃபின் நிசா, பெண்களுடைய விஷயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமாக பல்வேறு விஷயங்களை அந்த இறுதி பேருரையில் அந்த ஹஜ்ஜத்துல் வதாவில சொல்லிக்கிட்டே இருக்கிற விஷயத்துல பெண்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அவர்கள் எல்லாம் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து கொடுக்கப்பட்ட அமானித பொருட், அமானிதம் அது. அல்லாஹ் நிச்சயமாக அந்த அமானிதங்களை பற்றி உங்களிடத்திலே மறுமையில் என்ன செய்வான், விசாரிப்பான். உனக்கு கீழ் உன்னுடைய மனைவி, உன்னுடைய தாய், உன்னுடைய மகள், உன்னுடைய சகோதரி இவர்களெல்லாம் இருந்தார்களே, அவர்களுக்கான கடமைகளை நீ சரிவர நிறைவேற்றினாயா என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய அமானித பொருட்களை பற்றி, அமானித விஷயங்களை பற்றி நாளை என்ன செய்வான், கேட்பான்.
நபிசுல்லாஸ்லம் அந்த நேரத்தில் ஒரு நேரத்தில் நபிசுல்லாஸ்லம் இப்படியே நினைவு கூர்ந்தார்கள், ஃபித்னாக்களில் முதல் ஃபித்னா என்று சொன்னால் பனு இஸ்ராயீலர்கள் பெண்களை வைத்து தான் ஏற்பட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் அந்த ஒரு மாடு சம்பந்த அல் பக்கரா என்ற சூரா வந்ததற்கான காரணமாக சொல்லுவாங்க. ஒரு மனிதர் ஒரு பெண்ணை விரும்புவார், அந்த பெண்ணை அவங்களுடைய சித்தப்பாக்காரர் என்ன செய்ய மாட்டாங்க, திருமணம் முடித்து வைக்க மாட்டாங்க. எனவே அவருடைய குடும்பத்தை சார்ந்தவரை என்ன செஞ்சிருவார், கொலை செஞ்சிருவார். இந்த நிகழ்வை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்கரால சொல்றான். அதனால தான் அந்த பக்கரா அப்படின்னு சொன்னா மாடுன்னு அர்த்தம். அந்த சூறாவுக்கு பேரே அதனால தான் அப்படி வந்திருக்கு. அந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு வரலாறு வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, முதல் ஃபித்னா என்பது பெண்ணால் தான் ஏற்பட்டது. எனவே பெண்களுடைய விஷயங்களில் நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், உங்களை சுதாரித்து அல்லாஹ்வை பயந்து நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், நடந்து கொள்ளுங்கள். எனவே பெண்களுடைய விஷயத்தில் உங்களுக்கு என்ன கடமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த கடமைகளை சீர்வர நீங்கள் என்ன செய்யுங்கள், நிறைவேற்றுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக முக்கியமாக அந்த இறுதி பேருரை சொன்னது வட்டி சம்பந்தமாக சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வட்டி என்பது இதற்கு முன்னர் யாரெல்லாம் கொடுத்து கொண்டு இருந்தீர்களோ அது அத்தனையும் இதோடு என்ன செய்யும், நிறுத்த வேண்டும். அது அத்தனையும் இதோடு நின்று விட வேண்டும். இதற்கு பிறகு யாரும் அந்த வட்டி என்ற தொழிலை என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. அதை என்னுடைய குடும்பத்திலிருந்தே நான் ஆரம்பிக்கிறேன் என்று சொல்லி அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய சச்சா அவங்கள அழைச்சு சொன்னாங்க, நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதற்கு பிறகு நீங்கள் கொடுத்த அத்தனை வட்டி பொருளும் இதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்யக்கூடாது, வாங்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொன்னார்கள், இவர்கள் யாருக்கெல்லாம் செல்வம் கொடுத்திருக்கிறீர்களோ அத்தனை வட்டி பொருளும் என்ன செய்ய திருப்பி தர தேவையில்லை. அது மட்டுமல்ல, அந்த அசல் தொகையும் தர தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வட்டி சம்பந்தமாக அந்த இறுதி பேருரை சொன்னாங்க. அதே போன்று தொழுகை சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை ஆர்வப்படுத்தி, நோன்பை ஆர்வப்படுத்தி, அதே போன்று ஹஜ் போன்ற ஜக்காத்து போன்ற செல்வம் சம்பந்தப்பட்ட கடமைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வப்படுத்தி சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ஒரு யூதர் என்னிடத்துல வந்து ஒரு ஆயத்தை சொல்கிறார், இந்த ஆயத்து மட்டும் எங்களுக்கு தௌராத்திலே இறக்கப்பட்டிருந்தால் நாங்கள் எல்லாம் அதை ஈதாக பெருநாளாக என்ன செய்திருப்போம், கொண்டாடி இருப்போம். ஆனால் நீங்கள் ஒன்றும் என்ன செய்ய கொண்டாடியதை போன்று இல்லையே, உங்களுடைய முகத்திலே அந்த சந்தோஷம் என்பது இல்லையே, ஏன் என்று கேட்டார். என்ன ஆயத்து தெரியுமா? சூரத்துல் மாயிதால மூன்றாவது ஆயத்தா இருக்கு. அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும். அல்லாஹ் சொல்கிறான். அந்த அரஃபாவுடைய நாளில் உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த மதிய நேரத்திலே அந்த ஆயத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்டது. என்ன ஆயத்? அல் யௌம, இன்றைய நாள், அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களுடைய சன்மார்க்கத்தை நாம் என்ன செய்து விட்டோம், பரிபூர்ணப்படுத்தி விட்டோம். அப்படி என்றால் எல்லா அமல்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு நாம் சொல்லிவிட்டோம்.
வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, அல்லாஹ் சொல்கிறான், என்னுடைய அத்தனை அருட்கொடையும் உங்கள் மீது நாம் என்ன செய்துட்டோம், பரிபூர்ணப்படுத்தி விட்டோம். வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, இந்த இஸ்லாம் என்பதை மார்க்கமாக நான் பொருந்திக் கொண்டேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சூரத்துல் மாயிதாவுடைய 3வது வசனத்தை இறக்கியதை அந்த யூதர் வந்து சொல்றார், நாங்கள் எங்களுக்கு மட்டும் இப்படி இறங்கிருந்துச்சா, நாங்க ஈதாக பெருநாளா கொண்டாடி இருப்போம், ஆனா நீங்க செய்யலையே அப்படின்னு கேட்டதுக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த விஷயத்திற்காக இந்த உலகத்திற்கு வந்தார்களோ அது பரிபூர்ணமாகி விட்டது என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை விட்டு போய்விடுவார்கள், நாங்கள் ஏன் அதை கொண்டாட விடுவோம்? எங்களுக்கு அந்த சிந்தனை. இதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்ய மாட்டாங்க, எங்களோட இருக்க மாட்டாங்க. ஒரு விஷயம் பரிபூர்ணம் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா அது இதுக்கப்புறம் என்ன செய்யாது, வளராது, குறையதானே செய்யும். எனவே அதை நினைத்து நான் பயப்படுறேன்னு சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா. ஒரு விஷயம் வளர்ந்துகிட்டே போகுது, இன்னும் அதிகமாயிட்டே போகுதுன்னா அது மேலே போய்கிட்டே இருக்கும். அது ஸ்டாப் ஆயிருச்சுன்னு சொன்னா ஒன்னு என்ன செய்யணும், மேலே போகணும், அல்லது என்ன செய்யணும், குறையணும். ஆனா இஸ்லாம் குறைஞ்சிருமோ என்று நான் என்ன செய்கிறேன், பயப்படுகிறேன் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. அந்த நிகழ்வை நம்ம என்ன செய்யணும், இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தொழுகை விஷயத்துல, நோன்பு விஷயத்துல, ஜக்காத்து கொடுக்கக்கூடிய விஷயத்துல, ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய விஷயத்துல அந்த இஸ்லாமிய ஷரிய சட்டங்களை நம்ம எப்படி பின்பற்றுறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி பேருரையிலேயே இந்த கட்டமைப்புகளை, இந்த கடமைகளை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து சொன்னாங்க. மிக முக்கியமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரத்துவத்தை பத்தி சொன்னாங்க. சகோதரத்துவம், நீங்கள் உங்களுடைய உற்றார் உறவினர்களிடத்துல எப்படி இருக்க வேண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதற்கு முன்னால் ஜாஹிலியா காலத்தில், அந்த மடமை காலத்தில் எத்தனை எத்தனை விஷயங்கள் இருந்ததோ அது அத்தனையும் என்னுடைய பாதத்திற்கு கீழ் நான் வைத்து புதைத்து விட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுல மிக முக்கியமாக பழிக்கு பழி வாங்குதல், இது அரபியரிடத்துல அதிகமாக இருந்துச்சு. 10 வருஷம் ஆனாலும் சரி அந்த பழிக்கு பழி வாங்குதல் என்பது இருக்குமாம். ஒரு பரம்பரை தொட்டு இன்னொரு பரம்பரை வந்தாலும் சரி, ஏன்னா அவங்க வாழ்ந்தது அப்படி. அங்க ஒரு 60 பேர் ஒரு குலம் என்று வாழுவாங்க, முதற் குலம், குறைஷி குலம், இப்படி பனு மத்தார் அப்படின்னு என்ன செய்வாங்க, ஒரு குலமா வாழுவாங்க. இந்த குலத்திலிருந்து ஒரு குலத்தை சார்ந்த மற்றொரு குலத்தை சார்ந்த அடிச்சிட்டாருன்னா அந்த குலத்திலிருந்து யாராவது இந்த குலத்தில் என்ன செய்வார், பழி வாங்கியே தீர்வார். அது 10 வருஷம் ஆனாலும் சரி, 20 வருஷம் ஆனாலும் சரி, இப்படிதான் அரபியர்கள் வாழ்ந்து இருக்கிறாங்க. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹஜ்ஜத்துல் விதா பேருரையில அழைச்சி சொன்னாங்க, பனு சஅத் குலத்தை சார்ந்த ஒரு ஹுதைல் என்பவர் எங்களுடைய குலத்தை சார்ந்த ரபியாவுடைய மகனை கொலை செய்து விட்டார். எனவே அதற்கு நாங்கள் பழி வாங்க வேண்டும், ஆனால் நாங்கள் பழி வாங்குவது கிடையாது. இது என்னுடைய குடும்பத்திலிருந்து நான் ஆரம்பிக்கிறேன், நான் மன்னிச்சிடுறேன். எங்களுடைய குடும்பத்தை சார்ந்த அத்தனை நபர்களும் அந்த பனு சஅத் குலத்தை சார்ந்த ஹுதைல் என்பவர் வேண்டுமென்றே என்ன செய்தார், கொலை செய்திருக்கிறார் எங்களுடைய குழந்தையை. இருந்தாலும் நாங்கள் என்ன செய்து விடுகிறோம், மன்னித்து விடுகிறோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய குடும்பத்தை சார்ந்த அந்த மனிதர்களை எல்லாம் அழைத்து மன்னிப்பு வழங்கியதாக இந்த இறுதி பேருரை நாம் பார்க்க முடிகிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா இடங்களிலும் மன்னித்து வாழ வேண்டும். ஒரு மனிதர் வந்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய குடும்பம் இருக்கிறது, எனக்கு உற்றார் உறவினர்கள் இருக்கிறாங்க, நான் அவர்களிடத்துல நல்லதா பேசுறேன், ஆனா எனக்கு அவங்க தீமை தான் செய்யறாங்க, நான் அவங்களுக்கு நல்ல விஷயங்களைத்தான் அவர்களுக்கு நான் செய்து வருகிறேன், இருந்தாலும் எனக்கு அவர்கள் திட்டுவதாகவும் எனக்கு அநியாயம் செய்வதாகவும் இருக்கிறாங்க, எல்லா நேரங்களிலும் இப்படிதான் இருக்காங்க, என்னை அவர்கள் துண்டித்து வாழ்றாங்க, இருந்தாலும் நான் அவர்களோடு சேர்ந்து தான் வாழணும் என்று நினைக்கிறேன் என்று சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் இதே போன்றே இருங்கள், நீங்கள் இப்படி இருப்பதே அவர்களுடைய வாய்களிலே சுடுமணலை போடுவதற்கு சமமாக இருக்கும். அவங்க உனக்கு தீமைதான் செய்யறாங்க, அவங்க உனக்கு தவறுதான் செய்யறாங்க, அதற்கு பகரமாக நீ அவர்களுக்கு தவறு செய்யாமல் நன்மையே செய், கனிவான வார்த்தைகளே பேசு, அதுவே அவர்களுக்கு ஒரு தண்டனையாக அமையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. காரணம், அவர்கள் ஒரு கால் மாறலாம், அல்லது அதே தீமையிலே அதே தண்டனையிலே அவர்கள் என்ன செய்யலாம், மரணிக்கலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதருக்கு அறிவுரை பகர்ந்தாங்க. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா நம்மளுக்கெல்லாம் தெரியும், பெரிய சைஃபுல்லா அல் மஸ்லூல், அல்லாஹ்வுடைய உருவப்பட்ட வாள் என்ற சிறப்பு பெயர் பெற்றவங்க. அவங்க இஸ்லாமை எப்படி தழுவுனாங்க என்பதை பற்றி வரலாற்றில் பார்க்கும் பொழுது உஹது களம், பத்ரு களம், இதெல்லாம் எதிரி அணியிலே இருந்தவங்க. உஹது களத்தில் அவர்களால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பள்ளி என்பது ஷஹீதாக்கப்பட்டது. பள்ளி முபாரக்கான அந்த பள்ளி என்பது ஷஹீதாக்கப்பட்டுச்சு. காரணம் என்ன? அந்த படையில யார் இருந்தா? ஹாலித் இப்னு வலீத். அவங்கள நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்குள்ள போன உடனே அவர்களுடைய சகோதரர் வராங்க, வலீத் இப்னு வலீத். அவங்கள பார்த்து கேட்குறாங்க, ஹாலித் வரவில்லையா அப்படின்னு கேட்டாங்க. ஹாலித் வரவில்லையா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. யார் தன்னுடைய முபாரக்கான அந்த பள்ளி விழுந்ததற்கு உடைந்ததற்கு காரணமாக இருந்தவர்கள், பல சஹாபாக்கள் இறப்பதற்கு காரணமாக இருந்த எதிரி, அவர்களை கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போனாங்க வலீத் இப்னு வலீத். அவங்க போயிட்டு, ஹாலிதே உன்னை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஹாலித் ரலியல்லாஹு தஆலா அப்ப இஸ்லாமை ஏற்கல, ஆடை மேலாடை இல்லை, மேலாடை இல்லை, இல்லாமல் ரோட்ல அப்படியே என்ன செஞ்சாங்க, அது தெரு வழியாக அவர்கள் நடந்து வந்து இஸ்லாமை தழுவுனாங்க. காரணம் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஒரு தடவை கூட இருந்தது கிடையாது. எனவே தான் சஹாபா பெருமக்கள் இவ்வளவு நபர்கள் என்ன செய்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு கொண்டிருந்தாங்க. ஒவ்வொரு சஹாபியும் அப்படிதான். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் ரபியத்துல் அஸ்லமி என்பவர்களுக்கும் மத்தியில நில தகராறு ஏற்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா ரபியத்துல் அஸ்லமி அவர்களை திட்டிட்டாங்க, ஏதோ ஒரு வார்த்தையை பேசிட்டாங்க, மனசு ரொம்ப நொந்துருச்சு. உடனே அபூபக்கர் சுதாரிச்சுக்கிட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்றாங்க. நான் மன்னிக்க மாட்டேன், அப்படி என்றால் நான் என்ன வார்த்தையை சொன்னா அதையே திருப்பி சொல்லிருங்க, இல்லைன்னா அல்லாஹ்விடத்தில் நான் பிடிக்கப்படுவேன். யார்? அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்க. நான் உங்களை பார்த்து நான் எந்த வார்த்தை அந்த வார்த்தை சொல்ல மாட்டேன். ஏன்? நீங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர், அந்த சௌர் குகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றாக இருந்தவர்கள், குர்ஆனில் உங்களை பற்றி இருக்கு, நான் எப்படி உங்களை பார்த்து அந்த வார்த்தையை சொல்ல மாட்டேன். அபூபக்கர் நீ சொல்றியா இல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போட்டா சொன்னதே அவங்க தான். நேரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போயிட்டாங்க. யார சொல்லலா, நான் மன்னிப்பு கேட்கிறேன், அவங்க மன்னிப்பு கொடுக்க மாட்டாங்க. ஏன் இந்த உலகத்திலே மன்னிப்பு பெற்று விடணும்னு நினைச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன ஆச்சு ரபியா? யார சொல்லா, என்னை பார்த்து இப்படி சொன்னாங்க, எனக்கு நான் அவங்கள பார்த்து திருப்பி சொல்ல மாட்டேன். சொல்லுங்க, இது சொல்ல மாட்டேன் யார சொல்லலா, ஒருபோதும் பழிக்கு பழி வாங்க மாட்டேன் சாப பெருமக்கள் இருந்தாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க சொல்வதுதான் ரபியா சரி, அவர்களை பார்த்து நீங்கள் அப்படி சொல்வது சரியல்ல, மாறாக இப்படி சொல்லுங்கள், யகஃபீரக யா அபூபக்கர், அபூபக்கர் அவர்களை அல்லாஹ் உங்களுடைய அத்தனை பாவங்களை மன்னிக்கட்டுமாகன்னு சொல்லுங்கன்னு சொன்ன உடனே ரபியா சொன்னாங்க, உங்களுடைய பாவங்கள் அத்தனையும் அல்லாஹ் தஆலா மன்னிக்கட்டும்னு சொன்ன உடனே ஃபபகா அபூபக்கர், அபூபக்கர் அதில் அழுது கொண்டே என்ன செஞ்சாங்க, அந்த தெருவுல போனதாக வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இறுதி பேருரையில் சகோதரத்துவத்தை நம் சஹாபா மக்களுக்கு என்ன செஞ்சாங்க, சொல்லி காட்டாங்க. எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த சகோதரத்துவத்தோடு வாழ்கின்ற தௌஃபீக்கை தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.